மழையில் இருந்து மளிகை பொருட்களை பாதுகாக்க இதையெல்லாம் சரியா செஞ்சா போதும். மழை கொட்டி தீரும் நாட்களில் வீட்டுக்குள் நுழையும் ஈரப்பதம் நம் மளிகை சாமான்களை பாதிக்காதபடி பாதுகாப்பது மிக அவசியம். ஒரு சிறிய கவனக்குறைவால் புழுக்கள், பூஞ்சை, துர்நாற்றம் என பல பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் சில எளிய மாற்றங்கள் வீட்டை பாதுகாப்பானதாக மாற்றிவிடும் என்பது உண்மை. முதலில் அரிசி, பருப்பு, தானியங்கள் போன்ற பொருட்களை காற்று புகாத உறுதியான பாட்டில்களில் சேமிக்க வேண்டும். அதில் சில வேப்பிலைகளை போட்டு வைத்தால் புழுக்கள் நெருங்க முடியாது. புதிதாக வாங்கிய பருப்புகளை வெயிலில் சிறிது நேரம் உலர்த்தி கொட்டி வைத்தால் ஈரப்பதம் ஒட்டாமல் இருக்கும். இதை செய்யாவிட்டால் பூச்சி, பூஞ்சை ஆகியவை சீக்கிரமே வந்துவிடும். மழைக்காலம் என்பது காய்கறிகள் விரைவாக அழுகிவிடும் காலம். அதனால் தேவைக்கு ஏற்ற அளவில்தான் வாங்கி பயன்படுத்த வேண்டும். கீரைகளை நீரில் நனைத்து குளிர்சாதன பெட்டியில் வைத்து விடக்கூடாது. அதிக சுமை ஏற்றினால் உள்ளே காற்றோட்டம் குறைந்து அனைத்து பொருட்களும் சீக்கிரமே கெட்டுவிடும். கொஞ்சம் இடைவெளி இருந்தால் குளிர்சாதனத்தின் பயனும் அதிகரிக்கும். மசாலா பொருட்கள் அதிக ஈரப்பதத்தில் கட்டியாக மாறிவிடும். இதை தடுப்பதற்கு சற்று வாணலியில் வறுத்து ஆறவிட்டு கண்ணாடி பாட்டில்களில் அடைத்து வையுங்கள். இந்த சிறிய செயல் மிளகு, மஞ்சள், சீரகம் போன்றவற்றின் மணமும் சுவையும் நீண்ட நாள் வரை அழியாமல் காத்துக்கொள்ளும். வீட்டில் தயாரிக்கும் ஊறுகாய் என்பது நமது சமையலின் ராணி. ஆனால் அதில் துளி ஈரப்பதம் சென்றாலும் சுவையை கெடுத்துவிடும். உலர்ந்த கரண்டி மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்ற பழமையான அறிவுரை இன்று கூட 100% சரியானதே. பீங்கான் ஜாடி அல்லது கண்ணாடி ஜாடியில் நன்றாக அடைத்து பாதுகாத்தால் அது நீண்ட நாள் கெடாமல் இருக்கும். அனைத்திலும் மேலாக அரிசி, பருப்பு போன்றவற்றை அதிகம் வாங்கி வைக்க வேண்டாம். 15 நாட்களுக்கு ஒரு முறை வாங்கி பயன்படுத்தலாம். அதிகமாக வாங்கினால் பூச்சி பிடித்து விடுமா என்ற கவலை என அதிகரிக்கும். சிறிது திட்டமிடல் பண சேமிப்பையும் கொடுக்கும். வீட்டை சுத்தமாகவும் வைத்திருக்கும். மழைக்காலத்தில் உள்ள ஒவ்வொரு துளி ஈரமும் நம் வீட்டில் உள்ள உணவுப் பொருட்களுக்கு எதிரி என்பதை மறந்துவிடக்கூடாது. பாதுகாப்பான இந்த எளிய வழிமுறைகள் மளிகை பொருட்களை வீணாக்காமல் காத்து நம் கைகளில் செலவாகும் ஒவ்வொரு ரூபாயும் பாதுகாக்கும் சிறிய காவலர்கள்தான்.